வணக்கம், வாழ்க வளமுடன். Happy aging senior citizen ikigai, முதுமையை வரவேற்போம் ன்னு சொல்லி பல பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. முதியோர்களுக்காக அவங்களோட லைஃப் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுங்கிறத பற்றியும் நிறைய பதிவுகள். ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் லைஃப் எப்படி இருக்கணும்ன்ட்டு அப்படி இருக்கிற பதிவில் இப்போது ஒரு பதிவு சேர்க்கணும். சின்னதாக குறிப்பாக ஒரு கிறிஸ்பியான பதிவு உங்களுக்காக படித்ததை சொல்கிறேன். ஆங்கில ரிட்டையர்மெண்ட் குழுவில் ஒருத்தர் எழுதியிருந்தார். அவருக்கு ஓய்வு பெறும் வயது. ஒரு கேரவான் வாங்கிவிட்டு, அதாவது கேரவான்னா எல்லா வசதியும் இருக்கிற ஒரு பெரிய வேனு வாங்கிட்டு நாடு முழுக்க சுற்ற வேண்டும். ஏன்னா அங்கங்கே ரூம் போடுறதெல்லாம் பிரச்சனை, அதனால் வண்டியிலே தூங்கலாம், பார்க்கிங் போட்டு. அந்த மாதிரி ஒரு கேரவான் வேன் வாங்கிட்டு நாடு முழுவதும் சுற்ற வேண்டும். ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பென்ஷனே இப்போ வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தோட அதிகமாக வரும். ஏன்னா பென்ஷன் பெனிஃபிட்ஸ் அது இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக கணக்கு போட்டு பார்த்தா பென்ஷனோட அதிகமாக வரும். அப்படி ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தார். அப்படி அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிற அன்னைக்கு ஒரு மேனேஜர் கூப்பிட்றாரு அவரை, கொஞ்சம் வந்து என்கிட்ட பேசிட்டு போங்கன்னு. அவரும் போகிறாரு, பேசுகிறாரு. உன் வேலைக்கு இன்னொரு ஆளை எடுப்பதை விட, ஆனால் அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இன்னொரு ஆளை எடுக்கணும், அதுக்கு பதிலாக அந்த வேலையை கான்ட்ராக்டாக விட்டுடலான்னு இருக்கிறோம். உனக்கு கொடுத்த அதே சம்பளம், ஆனால் பென்ஷன் மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அதில் எங்களுக்கு காசு கொஞ்சம் மிச்சமாகும், அதனால் கான்ட்ராக்ட் விட்டுடலான்னு இருக்கும். வேண்டுமென்றால் நீயே ஓய்வு பெற்றுவிட்டு அடுத்த நாளே அந்த கான்ட்ராக்டில் வந்து சேர்ந்துக்கலாம். உனக்கு பென்ஷனும் வரும், பழைய சம்பளமும் அதே வரும் என்று சொல்லி அவருக்கு சொல்கிறாங்க. அதாவது நிறைய பேர் இப்போ அந்த மாதிரி, ஈவன் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏர்ஃபோர்ஸில் கூட அந்த மாதிரி இருந்தது. அவங்களோட சூப்பர்னான்ஷன் முடிஞ்சு ஐம்பத்தெட்டு வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு சேர்ந்து மறுநாள்லேருந்து ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க போட்டிருந்த ரேங்க்கெல்லாம் போட்டுக்குவாங்க. ஆனால் ரெண்டு ரேங்க்குக்கு ச கம்மியாக சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ மறுபடியும் வந்து ஜாயின் பண்ண மாதிரி அது ஒரு ரெண்டு வருஷம் இருப்பாங்க. அந்த மாதிரி இவருக்கும் சொல்கிறாங்க, நீ பென்ஷனும் வாங்கிக்கோ, எல்லாம் வாங்கிக்கோ, பென்ஷனான மறுநாள்லேருந்து வந்து வேலை செய்ய, உனக்கு சம்பளமும் கொடுப்போம் நாங்கள் என்ன சொல்லிட்டு. அப்போ பார்த்தா இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா சம்பளம் வருது, அது குறையலை, பென்ஷன் வருது, அது பென்ஷனோட எல்லா பெனிஃபிட்டும் வருது. எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா இவருக்கு இரநூறு பர்சன்ட்டுக்கு மேலே ஃபைனான்ஷியல் பெனிஃபிட் கிடைக்குது. மனிதருக்கு தலைகால் புரியவில்லை. மகிழ்ச்சியுடன் ஓய்வு பெறும் திட்டத்தை மூட்டை கட்டி வைத்துவிட்டு மறுநாளே வேலைக்கு வந்துடுறார்.
அதாவது ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சிச்சு, மறுநாள்லேருந்து ஒர்க்குக்கு வந்துட்டார். பத்து ஆண்டுகள் கடந்தன. பத்து வருஷம் அதுக்கப்புறமும் உழைக்கிறார். இப்போது வேலை செய்யவே முடியவில்லை, ஓய்வு பெற்றே ஆக வேண்டும். ஆனால் காரவான் வாங்கிட்டு ப வேனில் பயணம் போகலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தார்ல, அதெல்லாம் போக முடியாது இப்போ. ஏன்னா கண் பார்வை மங்கிவிட்டது. என்ன நடந்தது என்ன, வயிற்றுக்காக ஆன்மாவை விட்டுறது தவறு என உணரும் தருணம் வந்துவிட்டது என்று எழுதியிருந்தார் அந்த ரிட்டையர்மெண்ட் பர்சன். அதாவது பணம் கிடைக்குதுன்னு சொல்லி நம்மளோட ஆம்பிஷன், விஷு, நம்மளோட ரிலாக்ஸேஷன் எல்லாத்தையும் விற்றுட்டோம். நமக்கு இருப்பது ஒரு லைஃப், அதை முதலாளிக்கு உழைத்து கிடப்பது என்ன பணத்துக்காக போனதுனால அது நம்மளோட ஆன்மாவை இழந்து விட்டோம். இன்னொரு பக்கம் நீங்களே முதலாளியாக கூட இருக்கலாம். உங்கள் உழைப்பு முதலாளியாக இருந்து உழைக்கிறது எதுக்கு? வாடிக்கையாளருக்காக. அந்த வாடிக்கையாளருக்காக உழைச்சிட்டே இருக்கணுமா? ஒரு ஓய்வுங்கிறது உங்களுக்கு வேணாமாங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். Age is a number என்பது மாதிரி ஒரு எல்லைக்கு மேல் பணமும் ஒரு நம்பர் தான். போதுமான அளவு சேர்ந்த பின் அதை அனுபவிக்க உடலில் தெம்பு இருக்கணும். சும்மா சேர்த்து வச்சு பீரோவில் பூட்டி வச்சு பலன் ஒன்றும் கிடையாது. என்ஜாய் the life, அப்படியே போகிற போக்கில் on the go, enjoy life on the கோங்கிறது தான் முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. மீண்டும் பணம் பணம் என்று ஓடாமல் ரிட்டையர்மெண்ட் லைஃபுங்கிறத என்ஜாய் பண்ணணும். அதை மகிழ்ச்சியுடன் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழ வேண்டும்ங்கிறது தான் இந்த பதிவு மூலியமாக மறுபடியும் சொல்கிறோம். ஹாப்பி ஏஜிங்கிறதும் பணமும் அந்த ஏஜுங்கிறது எப்படி ஒரு நம்பரோ அதே போல் பணமும் ஒரு நம்பருங்கிற சைஸில் உங்களுக்கு மாறுறதுக்கு முன்னாடி அதை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.